Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பத்தி ஐந்திற்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த உயிரிழப்புக்கு காரணம் இப்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தி.மு.க தான் அப்படின்னு எதிர்கட்சி தலைவரான பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டு வருகிறார். இந்த ஆளும் தி.மு.க அரசு வந்து கள்ளச்சாராயம் விற்பதற்கு வந்து ஊக்குவிக்கிறாங்க. கள்ளச்சாராயம் விற்பதை வந்து தடுக்க வந்து அவர்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இவர்கள் மேற்பார்வையில் தான் இந்த கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. அதனால் தான் இவ்வளவு உயிர் பலிகள் ஏற்படுகின்றன தொடர்ந்து பொதுவெளிகளில் அவர் கூறிக்கொண்டே இருந்தார். இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை கண்டிக்கும் விதமாக எக்மோரில் இன்று அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக தொடர்ந்து அதிமுகவினர் சட்டசபைக்கு செல்லும் பொழுது கருப்பு நிற உடை அணிந்து சென்றிருந்தனர். முதல் நாளே சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பித்து முதல் நாளே இவர்கள் வந்து அமளியில் ஈடுபட்டனர். அதற்காக இவர்கள் வந்து சட்டப்பேரவையில் இருந்து வெளியேற்றவும் பட்டனர். வெளியேற்றப்பட்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கள்ளச்சாராய விவகாரத்தில் முதல் மூன்று பேர் உயிரிழந்த உடனே சரியான ஒரு மருத்துவ சிகிச்சை அளிச்சிருந்தா நிறைய உயிர்களை காப்பாற்றிருக்க முடியும். ஆனா ஆளும் கட்சி வந்து அவங்க செஞ்ச தவறை மறைப்பதற்காக மாவட்ட ஆட்சியரை விட்டு இந்த உயிரிழப்புக்கு காரணம் வந்து கள்ளச்சாராயம் இல்லை, ஒருத்தவங்க வந்து வயது முதிர்வின் காரணமாக உயிரிழந்துட்டாங்க, இன்னொருத்தவங்க வந்து வலிப்பு காரணமா உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்காக அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து பணியிடை மாற்றமும் செய்யப்பட்டார். ஆனால் இதெல்லாம் கண் துடைப்புக்காக தான். அவர் வந்து திமுகவின் தூண்டுதலின் பேர் தான் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த உயிரிழப்புக்கு ஏற்பட்ட பழிகளை வந்து திமுகவினர் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து நான்கு நாட்களுமே வந்து சட்டப்பேரவைக்கு கருப்பு நிற உடை அணிந்துதான் போயிட்டு அங்க அமளியில் ஈடுபட்டிருந்தாங்க. இதனால சபாநாயகரான அப்பாவு இந்த தொடர் முழுவதுமே சஸ்பெண்ட் செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவர்கள் வந்து தேவையில்லாத அமளியில ஈடுபடுறாங்க, அவர்களுக்கென்று கொடுத்த நேரத்தில் பேசாம வீண் கலவரம் செய்யறாங்க. இதனால வந்து சட்டசபைக்கு வந்து இடையூறா இருக்கு. இது வந்து சட்டசபையை அவமதிக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கு. அதனால இந்த தொடர் முழுவதும் இவர்களை வந்து சஸ்பெண்ட் செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து வன்மையை கண்டிச்சு இந்த சஸ்பெண்ட் செய்ததற்கும் அதுக்கப்புறம் கள்ளச்சாராயம் விவகாரம் குறித்தும் நாங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு நேற்று அதிமுகவினர் அறிவித்திருந்தாங்க. இன்று காலையிலிருந்து அவர்கள் எழும்பூர்ல உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இவர்கள் இந்த போராட்டத்தில் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது அப்படின்னு காவல்துறையிடமிருந்து அனுமதி பெற்றுதான் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் சொல்றாங்க. பாதுகாப்பு நடவடிக்கைக்காக நானூறு போலீசார் அந்த இடத்தில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏதாவது அசம்பாவிதம் நேர்ந்தால் அதை தடுக்கும் வகையில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறவர்களை கைது செய்யும் வகையில் பதினைந்து மாநகர பேருந்துகளும் அங்கு தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவின் முக்கிய பிரமுகர்கள், அதற்கப்புறம் அறுபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான அதிமுக தொண்டர்கள் வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த போராட்டம் குறித்து எதிர்கட்சியினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு துயர சம்பவத்திலிருந்து அதிமுக வந்து ஆதாயம் தேட முயற்சிக்கிறாங்க, ஒரு துயர சம்பவத்தை இவங்க வந்து அரசியலா மாத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த உண்ணாவிரத போராட்டம் அதிமுகவிற்கு கை கொடுக்குமா? இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் காரணமாக தமிழகத்தில் கள்ளச்சாராயம் முழுவதும் ஒழிக்கப்படுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற தேர்தலுக்கு இந்த போராட்டம் வந்து கை கொடுக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.